பிள்ளையானின் கைதும் அதில் அதிக அக்கறை செலுத்துகிற இரண்டு பேர் குறித்தும் இன்றைய தினம் செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கு. முக்கியமா பிரதான செய்தி அலைவரிசைகளை பார்த்தால் தலைப்புச் செய்தியே இதுதான். ரெண்டு பேர் அதிக அக்கறை செலுத்துகிறார்கள். பிள்ளையான் இப்போது பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் PTA-யின் கீழ் தடுத்து வைக்க விசாரிக்கப்பட்டு வருகிறார். இவர் ஒரு DO அடிக்கப்பட்டு இப்போ இவர் வந்து தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வரக்கூடிய சூழ்நிலையில ரணில் விக்ரமசிங்க எதுக்காக பிள்ளையானோடு தொலைபேசியில் உரையாட வேண்டும்? அடுத்து கம்மன்பில எதுக்காக பிள்ளையானை சந்திக்க வேண்டும்? இப்படி இந்த இரண்டு விடயங்கள் தொடர்பாக இன்றைய தினம் சமூக ஊடகங்களிலும் சரி, அது மாதிரி செய்தி அலைவரிசைகளிலும் சரி அதிகமாக பேசப்பட்டு வரக்கூடிய சூழ்நிலையில் சில காரணங்கள் குறித்து நாம் சிந்திக்க வேண்டி இருக்கிறது. இவங்களுடைய சந்திப்பு எதுக்காக நடக்க போகுது, எதுக்காக இவங்க சந்திக்கிறதுக்கு இவ்வளவு ஆர்வத்தோடு இருக்கிறார்கள் என்பது தொடர்பாக எல்லாம் கடந்த காலங்களில் நடந்த செய்திகளோடு கொஞ்சம் சிந்தித்து பார்ப்போம், தொடர்பு படுத்தி பார்ப்போம். இப்படி பல சம்பவங்களை தொடர்பு படுத்துகிற போதுதான் ஒன்றோடு ஒன்று சரியாக அதை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இப்போ 2019 ஈஸ்டர் தாக்குதல் நடந்து இந்த வருஷம் 21ஆம் தேதி ஆகிற போது 6 வருடங்கள் பூர்த்தியாகக்கூடிய நிலையில் ஏற்கனவே கார்டினல் மால்கம் ரஞ்சித் அவர்கள் இந்த தாக்குதலோடு சம்பந்தப்பட்ட பிரதான சூத்திரதாரி கைது செய்யப்படவில்லை என்றால் அவர்கள் தொடர்பாக விசாரணைகளுடைய முன்னேற்றம் குறித்து இந்த அரசாங்கம் வெளிப்படுத்தவில்லை என்று சொன்னால் நாம் மீண்டும் வீதிக்கிறங்கி போராடுவோம் என்று சொல்லி கார்டினல் மால்கம் ரஞ்சித் அவர்கள் அறிவித்திருந்தார். அதுக்கு பிறகு ஒரு சில வாரங்கள் கழித்து ஜனாதிபதி anura lumara dissanayake இப்போ உள்ளூராட்சி சபை பிரச்சார மேடைகளிலும் கூட சொன்ன ஒரு விஷயம் அதுதான். இந்த ஈஸ்டர் தாக்குதலோடு சம்பந்தப்பட்ட முக்கியமான சில நபர்கள் கைது செய்யப்படலாம், இந்த விசாரணைகளினுடைய முன்னேற்றம் குறித்த தகவல்களையும் நாங்கள் 21ஆம் தேதிக்கு முதல்ல வெளிப்படுத்துவோம்னு சொல்லி அவர்களே ஒரு காலக்கெடு ஒன்றையும் விதித்து கொண்டார்கள். அதுக்கு இன்னும் ஒரு சில நாட்கள் தான் எஞ்சி இருக்கு, ஒரு 6-7 நாட்கள் தான். அதுக்குள்ள இப்போ நடக்கக்கூடிய மிக முக்கியமான நிகழ்வுகள் ஒன்று, இன்னும் சில கைதுகள், அது மாதிரி இந்த விசாரணையினுடைய முன்னேற்றம் குறித்து தெரிய வரும். இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில உங்களுக்கு இது தெரியும், இந்த வாரம் நடந்த 2 கைதுகள். ஒன்று கிழக்கு மாகாணத்தினுடைய முன்னாள் முதலமைச்சராக இருந்தவர், பாராளுமன்ற உறுப்பினர், ராஜாங்க அமைச்சராக இருந்த சிவநேசத்துறை சந்திரகாந்தன் பிள்ளையான் கைது செய்யப்பட்ட விவகாரம். இவருடைய கைதோடு சேர்த்து இந்த வாரம் இன்னும் ஒரு கைதும் இடம்பெற்றது. அது வவுணத்தீவில் ஒரு சம்பவம் நடந்தது. இந்த ஈஸ்டர் தாக்குதலோடு தொடர்பு பட்டு வரிசையாக நடந்த சம்பவங்கள் ஆரம்பத்தில் நடந்த நிகழ்வு, 2 போலீஸ் அதிகாரிகள் கொலை செய்யப்பட்ட சம்பவம். அந்த கொலை தொடர்பான விசாரணைகளை திசை திருப்பும் விதமாக நடந்து கொண்டார்னு சொல்லி ஒரு உளவுத்துறை அதிகாரி ஒருவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். அந்த கைதும் பிள்ளையானினுடைய கைதும் இந்த வாரம் தான் நடக்கிறது. ஆனால் பிள்ளையான் கைது செய்யப்பட்டது கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய உபவேந்தர் ரவீந்திரநாத் அவர்கள் கடத்தி காணாமலாக்கப்பட்டமை தொடர்பான சம்பவத்தோடு தான். அவருக்கு இன்றுமே என்ன நடந்தது என்பது தெரியவில்லை. 2006ஆம் ஆண்டு கடத்தி காணாமலாக்கப்பட்ட சம்பவத்தோடு தான் பிள்ளையான் கைது செய்யப்படுகிறார். இப்ப பிள்ளையான் கைது செய்யப்படுகிற அந்த சந்தர்ப்பத்தில் ஒரு விஷயம் சொன்னாங்க. 2024ஆம் ஆண்டு டிசம்பர்ல கருணா சிஐடிக்கு அழைக்கப்பட்டிருந்தார். கருணா அங்கே அழைக்கப்பட்ட போது அவர் வெளியில் வந்து சொன்னது, எனக்கு தெரிந்த தகவல்களை எல்லாம் நான் சிஐடிக்கு கொடுத்து விட்டேன் என்று சொல்லித்தான் வெளியில் வந்தார். சில தமிழ் ஊடகங்களை கூட படிக்கக்கூடியதாக இருந்தது. அந்த சந்தர்ப்பத்தில் கருணா வழங்கிய தகவலின் அடிப்படையில் தான் இப்போது பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருக்கிறார்னு கூட சில தமிழ் ஊடகங்களையும் செய்தி வெளியாகி இருந்தது. இப்போ கிழக்கு மாகாணத்துல மிக நீண்ட காலத்துக்கு பிறகு கருணா, பிள்ளையான், வியாழேந்திரன் இந்த மூன்று பேரும் சேர்ந்து ஒரு கூட்டமைப்பை உருவாக்கி கிழக்கை காப்பாற்ற போகிறோம் என்று ஆரம்பித்தார்கள். இப்போ தனித்தனியாக அவரவர்களை காப்பாற்ற வேண்டிய நிலைமை அவர்களுக்கு உருவாகியிருக்கு. ஏன்னா வியாழேந்திரனும் இப்போது ஊழல் மோசடி தொடர்பான ஒரு சம்பவத்தோடு கைதாகி இருக்கக்கூடிய நிலைமை தான் உருவாகி இருக்கு. கிழக்கில் இவர்கள் மூன்று பேரும் மீண்டும் ஒன்றிணைந்ததோடு மீண்டும் இனவாதம் தூண்டப்பட்டு விடுமோ என்கிற ஒரு அச்சமும் கூட நிலவியது. ஏன்னா நடந்த ஒரு சில கூட்டங்களில் பேசிய அந்த உரைகளை பார்க்கிற நேரத்தில் அந்த மாதிரியான ஒரு நிலைமை தான் இருந்தது. ஆனால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி சொன்ன விஷயம், மீண்டும் இந்த நாட்டில் இனவாதம் ஏற்படுறதுக்கு, இனவாதத்தால் ஒரு பிரச்சனை ஏற்படுறதுக்கு ஒரு வாய்ப்பை கூட நாங்கள் தரமாட்டோம்னு சொல்லி உறுதியாக ஜனாதிபதியும் தெரிவித்திருந்தார். இப்போ பிள்ளையான் கைது செய்யப்பட்டு பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் விசாரிக்கப்பட்டு வருகிறார். 90 நாட்கள் அவர் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார். ஒரு DO அடிக்கப்பட்டிருக்கு. இப்போ PTA குறித்தும் அதிகமாக பேசப்படுகிற ஒரு காலம் இது. பிரதமர் ஏற்கனவே சொல்லியிருக்கிறார், PTA கட்டாயமாக நாங்கள் நீக்குவோம்னு சொல்லி இப்போது நீதி அமைச்சரினுடைய தலைமையிலும் கூட ஒரு கமிட்டி உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த PTA நீக்கிவிட்டு இன்னும் ஒரு புதிய சட்டமூலம் ஒன்றை கொண்டு வருவது தொடர்பாக இப்போது கலந்தாலோசிக்கப்படுகிறது. அரசாங்க தரப்புல உறுதியா சொல்றாங்க, அவங்க சொன்ன மாதிரி PTA நீக்குவோம் அப்படின்னு சொல்லி. ஆனால் இப்போது பிள்ளையானும் PTA கீழே தான் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆக இப்போ இவர் தொடர்ந்து விசாரணைக்குட்படுத்தப்பட்டு வருகிற சூழ்நிலையில ரெண்டு பேர் இவர் குறித்து அதிகமான அக்கறை காட்டுகிறார்கள். ஒருவர் முன்னாள் ஜனாதிபதி பிரதமர் ரணில் விக்ரமசிங்க, அடுத்தது udaya gammanpila பிவித்துரு ஹெல உரிமையா அப்படின்ற ஒரு கட்சியில் இருக்கக்கூடியவர். இவருடைய கட்சி தொடர்பாக எல்லோருக்குமே தெரியும். அவங்களுடைய கட்சி எப்படி செயற்படும், அவங்க சிறுபான்மை மக்களுக்கு எதிராக எப்படி செயற்படுவாங்க என்பது தொடர்பாக எல்லாம் நாம் ஏற்கனவே நன்றாக அறிந்திருக்கக்கூடிய நிலையில் பிள்ளையான இவர் சந்திக்க வேண்டும் என்று சொல்வது எதுக்காக என்ற பெரிய கேள்வி எழுந்தது. முதலாவது பிரதமர் ரணில் விக்ரமசிங்க சந்திக்கிறதுக்காக அல்லது உரையாடுவதற்காக, தொலைபேசி மூலமா உரையாடுறதுக்காக அங்கே CIDயில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரியிடம் வேண்டுகோள் விடுக்கப்பட்டிருக்கு. ரணில் விக்ரமசிங்கவினுடைய காவல் அதிகாரி ஒருவர் தான் நேரடியாக அழைப்பை ஏற்படுத்தி ஒரு வேண்டுகோள் ஒன்றை விடுத்திருக்கிறார். ரணில் விக்ரமசிங்க பிள்ளையானோடு உரையாட வேண்டும் அப்படின்னு சொல்லி. ஆனால் அந்த வேண்டுகோள் வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கு. இதை மக்கள் பாதுகாப்பு அமைச்சராக இருக்கக்கூட ஆனந்த விஜயபால உறுதி செய்திருக்கிறார். செய்திகளில் அவர் இது தொடர்பாக குறிப்பிட்டிருக்கிறார். இப்படி ஒரு வேண்டுகோள் வந்தது, அதை நாம் நிராகரித்தோம். ஏன்னா பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒருவரோடு யாருமே உரையாட முடியாது என்பது பொதுவாக எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்னு சொல்லி அவருடைய வேண்டுகோள் நிராகரிக்கப்பட்டிருக்கு. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு தெரியாதா PTAல தடுத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒருவரோடு உரையாட முடியுமா முடியாதான்னு சொல்லி? எத்தனையோ தடவைகள் பிரதமராக இருந்தவர், எத்தனையோ தடவைகள் இலங்கை பாராளுமன்றத்திலே அங்கம் வகித்த ஒருவர், எவ்வளவு காலம் இந்த அரசியலில் இருக்கக்கூடிய ஒருவர் இது குறித்து அறிந்திருக்காமலா இருப்பார்? முதலாவது விஷயம். அடுத்து இரண்டாவது பாருங்க, இப்போ இந்த தடுத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளையான் குறித்து பாராளுமன்றத்தில் மக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால சொல்லும் போது சொல்றாரு, ஈஸ்டர் தாக்குதலோடும் இவர் தொடர்பு பட்டிருக்கலாம்ன்ற குற்றச்சாட்டுக்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி. அப்ப ஈஸ்டர் தாக்குதலோடு சம்பந்தப்பட்ட ஒருவரோடு முன்னாள் ஜனாதிபதி ஒருவர் எதற்காக உரையாட வேண்டும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இரண்டாவதாக எழுகிறது. மூன்றாவது விஷயம், இவர் யாருடைய தகவலை சொல்வதற்காக பிள்ளையானோடு உரையாட பார்க்கிறார் என்ற மாதிரி கடுமையான விமர்சனங்களும் கூட சமூக ஊடகங்கள்ல முன்வைக்கப்படுது. ஏன்னா ஏற்கனவே இவர் ராஜபக்சேக்களை காப்பாற்றுவதற்காகத்தான் களத்திலே குதித்து ஜனாதிபதியானார்னு கூட ஒரு பேச்சு இருக்கு. அப்போ இவரை வந்து ரணில் ராஜபக்ச என்றுதான் அழைத்தார்கள், அப்படித்தான் விமர்சித்தார்கள். அதுவும் ஒரு தொங்குபால கதை ஒன்றை சொன்னார். அந்த தொங்கு பாலத்திலே வந்து இலங்கை எனும் குழந்தையை பாதுகாப்பாக அடுத்த கரையை நோக்கி கொண்டு செல்ல வேண்டியிருக்குன்னு சொல்லி அவர் சொன்ன உதாரணத்தோடு, அது இலங்கை எனும் குழந்தை அல்ல, நாமல் ராஜபக்ச எனும் பேபியைத்தான் அப்படி அழைத்து செல்ல வேண்டும் என்று சொல்லி எல்லாம் கடுமையாக விமர்சித்து வந்த சூழ்நிலையில் யாருடைய தகவலை சொல்வதற்காக இவர் பிள்ளையானோடு தொலைபேசியில் உரையாட பார்த்தார் என்ற மாதிரியெல்லாம் இப்போது ஊடகங்களில் கருத்து வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய நிலையில் வரக்கூடிய நாட்களில் ரணில் விக்ரமசிங்க இது குறித்து ஒரு மறுப்பு தெரிவித்தோ அல்லது ஏதோ ஒரு செய்தியை தெரிவித்தோ ஒரு செய்தி அறிக்கை வெளியே வரும் என்று சொல்லி எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கும். அடுத்து udaya gammanpila அவர் சந்திக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார் பிள்ளையானினுடைய சட்டத்தரணியாக. பிள்ளையானும் அதை ஒப்புக்கொண்டதாகத்தான் தெரிகிறது. அவரைத்தான் நான் சட்டத்தரணியாக நியமிக்கிறேன் என்று சொல்லி அவர் ஒப்புக்கொண்டதுக்கு பிறகு இப்போ உதய கம்மன்பிலவுக்கு வாய்ப்பு வழங்கப்படுது. ஏன்னா PTAல தடுத்து வைக்கப்பட்ட ஒருவரை ஒரு சட்டத்தரணி, அவருடைய சட்டத்தரணி சந்திக்கலாம் என்கிற விதிமுறைகள் இருக்கிறதால இவர் சந்தித்திருக்கிறார். இந்த சந்திப்பு ஏப்ரல் 13ஆம் தேதி நடந்திருக்கு. ஏப்ரல் 13ஆம் தேதி ஒரு அரை மணி நேரம் பிள்ளையானை கம்மன்பில சந்தித்திருக்கிறார். ஆனால் அந்த சந்திப்பின் போது CID அதிகாரிகளும் கூட இருந்திருக்கிறார்கள் என்பது சொல்லப்பட்டிருக்கக்கூடிய தகவல். ஆக udaya gammanpila சட்டத்தரணியாக பிள்ளையானுக்காக ஆஜராகி அவரை சந்தித்து உரையாடி இருக்கிறார். ஆனா இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், அந்த லாயர் என்கிற லேபிளோடு தான் இவர் போய் சந்தித்திருந்தாலும் கூட இப்போ அண்மை காலங்களை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா udaya gammanpila ஒரு லாயரா பிராக்டிஸ் பண்ணியவர் அல்ல.
அதிகமாக அந்த தொழில்துறை சார்ந்து அவர் செயற்பட்ட ஒருவர் அல்ல. அவருக்கு அந்த ஒரு பட்டம் இருக்கலாம், அவர் சட்டத்தரணியாக இருக்கலாம், ஆனால் அதை பிராக்டிஸ் பண்ணிய ஒருவர் அல்ல என்று சொல்லப்படக்கூடிய சூழ்நிலையில் இப்போ அவர் பிள்ளையானுக்காக ஆஜராகி இருக்கிறார். அவருடைய கடந்த கால அரசியல், அவர் பேசிய விஷயங்களோடெல்லாம் பார்க்கிற நேரத்தில் பிள்ளையானுக்காக இவர் ஆஜராக முடியுமா என்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி எல்லோருக்குள்ளேயும் எழக்கூடும். சமூக ஊடகங்களை பார்த்தாலும் கூட நாம் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். உதய கம்மன்பிலவினுடைய கடந்த கால அரசியல் செயற்பாடுகள் குறித்து நாம் பார்க்கலாம். அவர் பிப்ரவரி மாதத்தில், இந்த வருஷம் பிப்ரவரி மாதத்தில் ஒரு முக்கியமான ஒரு ஊடக சந்திப்பொன்றின் போது ஒரு விஷயத்தை சொல்றாரு. முன்னாள் உளவுத்துறை பிரதானியா இருந்த சுரேஷ் சாலி மற்றது முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச கைது செய்யப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி பிப்ரவரியில ஒரு தகவல் ஒன்றை சொல்லுகிறார். என்ன சொல்றாருன்னா, உண்மையான இந்த ஈஸ்டர் தாக்குதலை தடுக்க தவறிய அதிகாரிகளை விடுத்து ஒரு பொய்யாக ஒரு மாஸ்டர் மைண்ட் என்று சொல்லி 2 பேரை கைது செய்ய போறாங்கன்னு சொல்லி இந்த 2 பேரினுடைய பெயரை சொன்னது இந்த வருஷம் பிப்ரவரியில. இப்போ நாங்க ஏப்ரல் மாதத்தில் நிற்கிறோம். ஆக பிப்ரவரியில இந்த மாதிரியான ஒரு தகவலை சொன்னவர் அதுக்கு முதல்ல 2 விஷயங்கள் சொல்றாரு. ரணில் விக்ரமசிங்கவினுடைய அந்த அதிகாரத்தில் அவர் ஜனாதிபதியாக இருந்த அந்த சந்தர்ப்பத்தில், பிரதமராக இருந்த சந்தர்ப்பத்தில் 2 கமிட்டிகளை நியமிக்கிறாரு இந்த ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பாக அறிக்கையை சமர்ப்பிக்கிறதுக்கு. ஒன்று எஸ்ஐ இமாமினுடைய அறிக்கை, இன்னும் ஒன்று சேனல் 4 வெளியான ஒரு ஆவணப்படம் தொடர்பான ஒரு அறிக்கை ஒன்றுக்காகவும் ஒரு குழு நியமிக்கப்பட்ட அந்த அறிக்கைகள் ஜனாதிபதிக்கு கொடுக்கப்பட்டிருந்தாலும் பாராளுமன்றத்தில் அது சமர்ப்பிக்கப்பட்டிருக்கவில்லை. இந்த 2 அறிக்கைகளையும் கையில் வைத்துக் கொண்டு காலக்கெடு கொடுத்து கொண்டே இருந்தவர் திடீர்னு அதை வெளியில் விட்டார். அந்த அறிக்கைகள்ல இருந்து சில விஷயங்களை எடுத்துக்கொண்டவர் அதுல முக்கியமாக 2 அதிகாரிகளை தான் சுட்டி காட்டியிருந்தார். ஒருவர் ஷானி, மற்றவர் ரவி செனவிரத்ன. இந்த 2 அதிகாரிகள் தான் இதுல இந்த தடுக்க தவறியவர்கள் என்று சொல்லி அவர்கள் மீது அதிகமாக குற்றம் சுமத்தி கொண்டிருந்தார் udaya gammanpila. ஆனால் இந்த 2 அறிக்கைகளுமே ரணில் விக்ரமசிங்கவினுடைய ஆட்சியில வெளியான அல்லது நியமிக்கப்பட்ட குழுக்களால வெளியான அறிக்கை. ஏற்கனவே ஜனாதிபதி அறிக்கை, ஜனாதிபதி நியமித்த ஒரு ஆணைக்குழுவினுடைய அறிக்கை வெளியாகி இருக்கக்கூடிய நிலையில தான் இப்ப ரணில் விக்ரமசிங்கவினுடைய அந்த அறிக்கையை வெளியிட்டு அதுல இவர்கள் மிக முக்கியமானவர்கள்னு சொல்லி udaya gammanpila குறிப்பிட்டிருந்தார். ரவி செனவிரத்ன ஷானி அபேவிக்ரம குறித்து சொல்வதென்றால், ஈஸ்டர் தாக்குதலுக்கு பிறகு அதிகமாக இந்த விசாரணைகளை முன்னோக்கி நகர்த்தி சென்றவர்கள் இவர்கள்தான். பல்வேறுபட்ட கட்டங்களை நோக்கி இதை நகர்த்தி சென்றார்கள். ஆனா ஒரு கட்டத்துல கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதியானதுக்கு பிறகு ஷானி உடனடியா இடமாற்றம் செய்யப்படுகிறார். அது ஒரு தண்டனைக்குரிய ஒரு இடமாற்றமாகத்தான் அவருக்கு கிடைக்கிறது. ஒருவருடைய உதவியாளராக மாற்றப்பட்டார். இப்படி பல சம்பவங்கள் நடந்தது. அந்த விசாரணைகள் இருந்த முக்கியமான பலருமே இடமாற்றம் செய்யப்பட்டார்கள்.
இது எதுக்காக நடந்தது? இப்போது இவர்கள் மீது எதுக்காக கம்மான் பில குற்றம் சுமத்துகிறார்? கம்மான் பில எதற்காக பிள்ளையானை சந்திக்கிறதுக்கு ஒரு சட்டத்தரணியா பிராக்டிஸ் பண்ணாத ஒருத்தர் எதுக்காக இப்போது பிள்ளையானை சந்திக்க செல்கிறார்? ரணில் விக்ரமசிங்க எதற்கு அவசரமாக உரையாட நினைக்கிறார்? புத்தாண்டு வாழ்த்து சொல்வதற்கா? இப்படி பல கேள்விகள் மக்கள் முன்னே எழுந்திருக்கிறது. இப்போ 21ஆம் தேதிக்கு முதல் ஏற்கனவே ஜனாதிபதி குறிப்பிட்டதன் அடிப்படையில் முக்கியமான தகவல்கள் அல்லது கைதுகள் இடம்பெறலாம் என்கிற ஒரு நிலைமையும் கூட இலங்கை அரசியலில் அதிகமாக பேசப்படுவதையும் பார்க்கக்கூடியதா இருக்கு. மீண்டும் இன்னும் ஒரு பதிவில் சந்திப்போம்.